ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன் யாரும் கிடையாது, எல்லாரும் கெட்டவன் தான்.
பாரதிய ஜனதா எம்எல்ஏ Vanathi சீனிவாசன் அறிக்கை. Budget மதிப்பீடுகளில் மத்திய வரிகளில் தமிழகத்துக்கான பங்கு 49,755 கோடியாக மதிப்பிடப்பட்டது. ஆனால் திருத்திய மதிப்பீடுகளில் 52,491 கோடியாக மதிப்பிடப்பட்டுள்ளது என பட்ஜெட்டில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு வழங்கிய நிதி சென்ற நிதியாண்டில் அதிகரித்திருப்பதை திமுக அரசே ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் இதை வெளிப்படையாக சொல்ல மனமில்லாமல் வழக்கம் போல மத்திய அரசு நிதியை குறைத்துவிட்டது. தேசிய பொருளாதார வளர்ச்சியில் 9% பங்களிக்கும் தமிழ்நாட்டிற்கு வெறும் 4% மட்டுமே நிதி வழங்கப்படுகிறது என குற்றம் சாட்டியுள்ளனர். மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்ததை விட அதிகமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. 15 ஆண்டுகள் மத்தியில் அதிகாரத்தில் இருந்தபோது தமிழகம் எவ்வளவு கொடுக்கிறதோ அதே அளவு நிதியை பெற ஏன் முயற்சிக்கவில்லை? அப்போது வலுவான மத்திய அமைச்சர் பதவிக்காக தமிழகத்தின் உரிமையை பறிகொடுத்துவிட்டு இப்போது நாடகமாடி வருகின்றனர். தமிழக அரசின் மொத்த கடன் மார்ச் 2026இல் 9,29,959 கோடியாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் 1,62,096 கோடி ரூபாய் கடன் வாங்க இருப்பதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி மாநிலத்தின் கடன் சுமையை 10 லட்சம் கோடியை நோக்கி உயர்த்தியதுதான் திமுக அரசின் சாதனை. திமுக அரசின் கடைசி முழு Budget என்பதால் தேர்தலுக்காக சில வெற்று அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. 2021 சட்டசபை தேர்தலில் அளித்த முக்கியமான வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படவில்லை. சமையல் சிலிண்டருக்கு 100 மானியம், பெட்ரோல் டீசல் மீதான மாநில அரசின் வரி குறைப்பு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட முக்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. மொத்தத்தில் விளம்பர மோகம் கொண்ட வெற்று அறிவிப்புகள் கொண்ட பட்ஜெட்டாகவே உள்ளது. இது மக்களை ஏமாற்றும், மக்களுக்கு எந்த வகையிலும் பலனளிக்காத Budget என Vanathi சீனிவாசன் கூறியுள்ளார்.